உலகத்தில் ஒரே ஒருவர்தான் மௌத்தாகாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர்தான் அதரத் தயைசாலேகிஸ் சலாம் ரெண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதிரத்தை சாலேகிஸ் சலாம் செல்லவா அலைவ செல்லம் மக்காவிலிருந்து ஒரே இரவில் பெலஸ்தீனுக்கு போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் பெலஸ்தீனுக்குப் போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலை கண்டார்கள் இரண்டாவது வானத்தில் ஈசா அலேஹி சலாத்தை கண்டார்கள் மூணாவது வானத்தில் யூசுப் அலேஹி சலாத்தை கண்டார்கள் நாலாவது வானத்தில் இத்ரீஸ் அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆருண் அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலேஹி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலேஹி சலாத்தை கண்டார்கள் சகோதரர்களே இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலேஹி சலாம் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் தாண்டி விட்டது ஈசா அலை பிறந்த உலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் சொன்னார்கள் மகதி அலை இஸ்லாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அன்றைக்கு தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகதி என்று நான் தான் மகதி என்று அண்ட அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் செய்வார்கள் சகோதரர்களே வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் சிரியாவுக்கு போவார் அங்கே டமஸ்கிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது மஸ்ஜி மஷ்க் உமையாக்களுடைய ஹிலாபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில்தான் எஹியா அயஹிஸ் சலாத்துடைய ஜனாசா இருக்கிறது அந்தப் பள்ளியில்தான் சலாஹுத்தீன் ஐயோபியுடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் ஹுசைன் ரதியாவானுடைய தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில்தான் தான் முஸ்லிம்களை வைத்துக் கொண்டு அதன் மகதி அலை ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் அந்த நேரத்தில்தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலை இஸ்லாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமாரை நியமிப்பான் அதற்கு ஈசா அலை இரண்டாவது வானத்திலிருந்து அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய ரெக்கையில் இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்து என்ற சாபியை போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை கொட்டி கொண்டிருக்கும் முழு உலகமும் பாக்கும்

நஞ்சாக மாத்துவான் எந்த யூதன் எந்த யூதி ஈசா அலைகி சலாத்தினுடைய மூச்சு காத்து படுமோ அவன் செத்து கீழே விழுந்து விடுவார் சகோதரர்களே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து எவ்வளவு தூரம் போகும் கொஞ்ச தூரம் தானே போகும் இல்லை இல்லை ஈசா அலைகி சலாம் மூச்சு விட்டால் அவருடைய கண்ணுக்கு எட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலைகி சலாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலை இஸ்லாம் ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தஜ்ஜால் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் பலஸ்தீனுக்கு கொண்டு போய் தஜ்ஜாலை

கஷ்டத்துக்கு பின்னால் லேசை நான் வைத்திருக்கிறேன் இப்பொழுது மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலே இசலாம் திருமணம் முடிப்பார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ஒரு கிணறு